அதிகாலையின் அமைதியில் பை பரீஸ் வஸீலியெவ். அத்தியாயம் 3. இங்கே காலை வேளையில் ஒரே அமைதி நிலவியது. ரீதா வெறுங்கால்களுடன் நடைபோட்டாள். சோடுகள் முதுகுக்குப் பின் ஊசலாடின. சதுப்பு நிலத்திலிருந்து அடர் மூடுபனி கிளம்பி ஊர்ந்து வந்தது. அது கால்களைச் சில்லிடச் செய்தது. ஆடை மீது படிந்தது. கிளை நிலையத்துக்கு முன் இருந்த பழக்கமான வெட்டு மரக்கட்டைமேல் உட்கார்ந்து உலர்ந்த காலுறைகளை அணிந்து கொண்டு சோடுகளை மாட்டிக்கொள்ளலாம் என்று ரீதா மனநிறைவுடன் நினைத்துக் கொண்டாள். சாலையில் இந்தப் பக்கம் வரும் லாரிக்காக அவள் வெகுநேரம் காத்திருக்க நேர்ந்தது. எனவே இப்பொழுது அவசரப்பட்டாள். சார்ஜென்ட் மேஜர் வாஸ்கோவ் பளபளவென்று விடியும் முன்பே எழுந்து உடனே பண்டகசாலைப் பூட்டுகளைச் சரிபார்க்கக் கிளம்பிவிடுவான். ரீதா அமரும் வெட்டு மரக்கட்டை பண்டகசாலையின் மரச்சுவருக்கு 2 அடி தூரத்தில் புதர்களின் பின்னே இருந்ததால் அவள் பண்டகசாலைப் பக்கம் போகவேண்டியிருந்தது. இரண்டு திருப்பங்களுக்குப் பின் அடர் மரச் சாலை வழியே நேராகப் போனால் வெட்டு மரக்கட்டையை அடைந்து விடலாம். முதல் திருப்பத்தைக் கடந்த ரீதா அப்படியே திகைத்து நின்று விட்டாள். வழியில் நின்றான் ஒரு மனிதன். அந்த நெட்டையான திரும்பிப் பார்த்தவாறு நின்றான். தலையை மூடி அவன் அணிந்திருந்த புள்ளிகளுக்கிட்ட மழைக்கோட்டு முதுகில் திமில் போலப் புடைத்திருந்தது. வாரால் இறுகக் கட்டிய நீள்சதுரப் பொட்டலமொன்றை அவன் வலது கையில் பிடித்திருந்தான். அவனுடைய மார்பு மீது தொங்கிய தானியங்கித் துப்பாக்கி. ரீதா புதருக்குள் புகுந்தாள். அது திடீரென அசைந்து பனிநீரை அவள் மேல் தெளித்தது. ரீதாவோ அதை உணரவில்லை. தன் வழியில் கனவுத் தோற்றம் போன்று அசைவின்றி நின்ற வேற்றாலை இன்னும் அடர்த்தியாக வளராத இலைகளின் ஊடாக அநேகமாக மூச்சு விடாமல் உற்று நோக்கினாள். காட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்தான் இன்னொருவன். அவன் முன்னவனைவிட ஒரு சொல்லுக்குக் குட்டையானவன். அவன் மார்பில் தானியங்கித் துப்பாக்கியும் கையில் முன்னவனதே போன்ற சிப்பமும் இருந்தன. இருவரும் மௌனமாக நேரே அவளை நோக்கி வந்தார்கள். முழங்கால் உயரத்துக்கு நாடாக்களால் இறுக்கப்பட்டிருந்த நீள் சோடுகளை பனித்துளி படிந்த புல்மீது ஓசையின்றி வைத்தவாறு நடந்தார்கள் அவர்கள்.
ரீதா முட்டியை வாய்க்குள் நுழைத்து வலியெடுக்கும்படி பற்களால் கவ்விக் கொண்டாள். அசையவோ கத்தவோ புதர்களின் ஊடாகப் பாய்ந்து ஓடவோ மட்டும் கூடாது. அவர்கள் அருகாகக் கடந்து சென்றார்கள். ஓரத்தில் நடந்தவன் அவள் மறைந்திருந்த புதரைத் தோளால் உராய்ந்தான். இருவரும் நிழல்கள் போல மௌனமாக ஓசை செய்யாமல் நடந்து புதருக்குள் அப்பால் மறைந்துவிட்டார்கள். ரீதா சற்று நேரம் காத்திருந்தாள். ஒருவரையும் காணவில்லை. ஜாக்கிரதையாக புதருக்கு வெளியே வந்து பாதையைத் தாண்டி செடி மறைவில் ஒளிந்து கொண்டு உற்றுக் கேட்டாள். நிசப்தம். மூச்சிரைக்கப் பாய்ந்து ஓடினாள். சோடுகள் முதுகுப்புறம் தொங்கின. ஒளியாமல் குடியிருப்புக்குள் ஓடி அடைத்துத் தாழிடப்பட்டிருந்த கதவை தடதடவென்று இடித்தாள். தோழர் கமாண்டர்! தோழர் சார்ஜென்ட் மேஜர்! கடைசியில் கதவு திறக்கப்பட்டது. குறுங்கால் சட்டையும் உறைகள் மாட்டாத கால்களில் மிதியடிகளும் நீண்ட உள்சட்டையும் அணிந்து நிலையில் நின்றான் வாஸ்கோ. உறக்கக் கலக்கம் போகாத கண்களைக் கொட்டினான். என்ன? காட்டில் ஜெர்மானியர்கள். அப்படியா? வஸ்கோ சந்தேகம் தோன்ற கண்களை இடுக்கிக் கொண்டான். வேறு ஒன்றும் இல்லை. பெண்கள் கிண்டல் செய்கிறார்கள் என்று நினைத்தான். எப்படித் தெரியும்? நானே பார்த்தேன். 2 பேர் தானியங்கி துப்பாக்கிகளுடன் உருமறைப்பு அங்கிகள் அணிந்திருந்தார்கள். இல்லை, இவள் பொய் சொல்வதாகத் தெரியவில்லை. கண்களில் திகில். இங்கேயே இரு. சர்ஜன் மேஜர் வீட்டுக்குள் ஆளாய் பாய்ந்தான். தீ விபத்து நேர்ந்துவிட்டது போன்று மளமளவென்று நீள் சோடுகளையும் சீருடைப்பையும் போட்டுக்கொண்டான். வீட்டுக்காரி ஒரு சட்டை மட்டும் அணிந்து கட்டிலில் உட்கார்ந்து திறந்த வாயுடன் வியந்து நோக்கினாள். என்ன விஷயம் வாஸ்கோ? ஒன்றும் இல்லை, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது. கைத்துப்பாக்கி வாரை இடுப்பில் இறுக்கியவாறு வெளியே பாய்ந்தான். ரீதா அசியானினா சோடுகளை முன்போலவே தோளுக்கு பின் பிடித்து கொண்டு அதே இடத்தில் நின்றார். சர்ஜன் மேஜர் இயந்திர ரீதியாக அவளுடைய கால்களை நோட்டமிட்டாள். அவை சிவந்த ஈரமாய் இருந்தன. ஒரு கட்டை விரலில் இலை சருகு ஒட்டி கொண்டிருந்தது. ஆகவே இவள் சோடுகளை முதுகில் சுமந்தவாறு வெறுங்கால்களுடன் காட்டில் நடந்திருக்கிறாள். இப்பொழுது படை வீரர்கள் இப்படித்தான் சண்டை செய்கிறார்கள் போலிருக்கிறது. படைப்பிரிவு ஆயுதம் ஏந்தி தயாராகட்டும். போர் எச்சரிக்கை செய்யப்படட்டும். கிரியானாவை என்னிடம் வர சொல். ஓடு. இருவரும் வெவ்வேறு புறமாக பாய்ந்து ஓடினார்கள். ரீதா தீயணைப்பு கொட்டிலும் அவன் ரயில் நிலைய டெலிபோன் நிலையத்துக்கும் தொடர்பு கிடைத்தால் நல்லது.
தேவதாரு. தேவதாரு. அட என்னய்யா. பெற்ற தாயே. உறங்குகிறார்கள். இல்லாவிட்டால் தொடர்பு அறுபட்டுவிடும். தேவதாரு. தேவதாரு. தேவதாரு கேட்கிறது. 17 பேசுகிறது. 3ஐ கூப்பிடு. அவசரமாகக் கூப்பிடு. நெருக்கடி நிலைமை. கூப்பிடுகிறேன். கத்தாதே. இவனுக்கு நெருக்கடி நிலையாம். டெலிபோன் குழாயில் கரகரப்பு ஓசையும் கீரிச்சொலியும் நெடுநேரம் கேட்டன. பின்பு தொலைவிலிருந்து ஒரு குரல் வினவியது. நீயா வஸ்கோ? என்ன செய்தி? நான்தான் தோழர் 3. முகாமின் பக்கத்துக் காட்டில் ஜெர்மானியர்கள் இன்றைக்குக் காணப்பட்டார்கள். 2 பேர். யாரால் காணப்பட்டார்கள்? ஜூனியர் சார்ஜன்ட் அசியானாவால். கிரியானாவா உள்ளே வந்தாள்? தொப்பி இல்லாமல்? தலையசைப்பால் முகமன் தெரிவித்தாள். மாலைக் கொண்டாட்டத்தில் செய்வது போல. நான் எச்சரிக்கை அறிவிப்பு செய்திருக்கிறேன் தோழர் 3. காட்டைத் துருவிப் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். துருவிப் பார்க்க அவசரப்படாதே வஸ்கோ. இது யோசனை செய்ய வேண்டிய விஷயம். நிலையத்தைக் காவல் இல்லாமல் விட்டாலும் மேலதிகாரிகள் பாராட்ட மாட்டார்கள். ஆமாம். பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறார்கள் உன்னுடைய ஜெர்மானியர்கள்? உறைமறைப்பு அங்கியணிந்து தானியங்கித் துப்பாக்கிகள் வைத்திருக்கிறார்களாம். வேவுப் படையினர். வேவுப் படையினரா? உங்களிடம் அவர்கள் எதை வேவு பார்ப்பார்கள்? நீ வீட்டுக்காரியைத் தழுவிக்கொண்டு இறங்குவதையா? எப்போதும் இப்படித்தான். எப்போதும் குற்றம் வஸ்கோ மேல்தான். எல்லோரும் வஸ்கோவை பொறுப்பாளியாக்கிவிட்டு தாங்கள் தப்பப் பார்க்கிறார்கள். என்ன பேசாதிருக்கிறீர்கள் வஸ்கோ? என்ன நினைக்கிறாய்? பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் தோழர் 3. அவர்கள் வெகு தூரம் போவதற்குள். நீ நினைப்பது சரி வஸ்கோ. பிரிவிலிருந்து 5 பேரை அழைத்துக் கொண்டு தேடப் புறப்படு. தடங்கள் அழிந்து போகும் முன்னே. கிரியானாவா இருக்கிறாளா? இருக்கிறாள் தோழர். போன் குழாயை அவளிடம் கொடு. கிரியானாவா சுருக்கமாகப் பேசினாள். 2 தரம் ஆகட்டும் என்று சொன்னாள். ஒரு 5 தரம் ஆமாம் போட்டாள். பின்பு குழாயை வைத்துவிட்டு திரும்பினாள். 5 பேரை உங்கள் தலைமையில் அனுப்பும்படி உத்தரவு. பார்த்தாளே அவளைக் கொடு. அசியானா குழுத் தலைவியாக வருவாள். நல்லது. ஆட்கள் வரிசைப்படுத்துங்கள். வரிசைப்படுத்தி ஆயிற்று தோழர் சர்ஜன் மேஜர். வரிசையின் ஒழுங்கை வர்ணித்து மாளாது. ஒருத்தியின் கூந்தல் குதிரைப் பிடாரி மயிரைப் போல இடுப்பு வரை தொங்கிற்று. இன்னொருத்தியின் தலையில் காகிதச் சுருள்கள். படை வீரர்களாம் இவளை வைத்துக் கொண்டு காட்டைத் துருவிப் பார்த்து தானியங்கித் துப்பாக்கிகள் வைத்திருக்கும் ஜெர்மானியரைப் பிடிக்க வேண்டுமாம். இவர்களிடம் இருப்பவையோ 1891ஆம் ஆண்டு துப்பாக்கிகளும் 1930ஆம் ஆண்டு ரவைகளும். விட்டாற்றியாக நில்லுங்கள். ரேனியா, காலியா, லீசா. சர்ஜன் மேஜர் முகம் சுளித்தான். இருங்கள். அசியானியா.
நாம் பிடிக்கப் போவது ஜெர்மானியர்களை, மீன்களை அல்ல. ஆகவே துப்பாக்கி சுடவாவது தெரிந்தவர்களாக இருக்கட்டும். தெரிந்தவர்கள்தான். வஸ்கோ தொலையட்டும் என்று கைவிட நினைத்தான். ஆனால் ஒன்றை நினைவுபடுத்திக் கொண்டான். ஆமாம், இன்னொரு விஷயம். ஜெர்மனி மொழி அறிந்தவர் யாராவது இருக்கலாமே. நான் அறிவேன். மெல்லிய கூச்சுக் குரல் நேரே வரிசையிலிருந்து வந்தது. இதனால் வஸ்கோவின் நிதானம் குலைந்தது. நான் என்றால் என்ன? நானாவது நான். முறையாக அறிவிக்க வேண்டும். படையினால் குர்விச். ஹோ ஹோ ஹௌ ஹோ. கைகளை உயர்த்தி என்பதற்கு அவர்கள் பேச்சில் என்ன சொல்ல வேண்டும்? ஹேண்ட் ஹோ. சரி என்று கையை ஆட்டினான் சர்ஜன் மேஜர். நல்லது குர்விச். 5 பேரும் அணிவகுத்து நின்றார்கள். ஆழ்ந்த முகத்தோற்றம் கொண்டிருந்தார்கள், குழந்தைகள் போல. ஆனால் பயம் தென்படவில்லை இதுவரை. நாம் திரும்பி வர 2 நாட்கள் ஆகும் என்று கணக்கிட வேண்டும். உணவு பண்டங்களும் தோட்டாக்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தோட்டாக்கள் தலைக்கு 5 சட்டங்கள் வீதம் எடுத்துக்கொள்ளுங்கள். நிமிர இரையெடுங்கள். அதாவது வந்து வயிறு நிறைய சாப்பிடுங்கள். சோடுகளை மனிதர்களாக லட்சணமாக போட்டுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். தயாராகுங்கள். எல்லாவற்றிற்கும் 40 நிமிடங்கள் நேரம். கலையுங்கள். கிரியானாவும் அஸ்னியாவும் என்னோடு வாருங்கள். படையினர் சாப்பாட்டு பயணத்துக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கையில் சர்ஜன் மேஜர் 2 சர்ஜன்களையும் அழைத்து கொண்டு ஆலோசனை நடத்தச் சென்றான். நல்ல வேளையாக வீட்டுக்காரி எங்கேயோ போய்விட்டாள். ஆனால் படுக்கையை சீர்படுத்தாமல் விட்டு சென்றிருந்தாள். 2 தலையணைகள் அக்கம் பக்கமாய் அன்புடன் பொருந்தியிருந்தன. வஸ்கோ சர்ஜனுக்கு சூப் சாப்பிட கொடுத்து உபசரித்தான். பின்பு மடிப்புகளில் அழிந்து போயிருந்த பழைய வரைபடத்தை பார்வையிடலானான். அப்படியானால் இந்த பாதையில் சந்தித்தாக வேண்டும். இதோ இங்கே. அஸ்னியானின் விரல் வரை படத்தை லேசாக இழுத்து நேராக்கிற்று. அவர்கள் என்னை கடந்து நெடுஞ்சாலையின் திக்கில் போனார்கள். நெடுஞ்சாலையின் திக்கிலா? ஆமாம், காலை 4 மணிக்கு. நீ காட்டில் என்ன செய்து கொண்டிருந்தாய்? அசியனினா பேசாதிருந்தாள். வெறுமே இரவு தேவைகளுக்காக என்று வஸ்கோவை பார்க்காமல் சொன்னாள் கிரியானாவா. இரவு தேவைகளுக்கா? வஸ்கோ கடுங்கோபம் அடைந்தான். புழுகுகிறீர்கள். இரவு தேவைகளுக்கு வேண்டியதை எல்லாம் நானே உங்களுக்காக வைத்தேனே, ஒருவேளை இடம் பற்றவில்லையோ? இருவரும் முகம் சுளித்தார்கள். இதோ பாருங்கள் தோழர் சர்ஜன் மேஜர், சில கேள்விகளுக்கு பெண்கள் பதில் சொல்ல வேண்டியதில்லை என்று மறுபடியும் கூறினாள் கிரியானாவா.
இங்கே பெண்கள் கிடையாது என்று இரைந்து மேஜர் மேல் அங்கையால் அடிக்கக்கூடச் செய்தான் கமாண்டர். கிடையாது. படையினரும் கமாண்டர்களும்தான் உண்டு. புரிகிறதா? சண்டை நடக்கிறது. அது முடியும் வரை எல்லாரும் பொறுப்பாளர்தாம். அதனால்தான் உங்கள் அறையில் படுக்கை இன்னும் விரித்தபடியே கிடக்கிறதோ தோழர் பொதுப்பாள் சர்ஜன் மேஜர்? அப்பா, தேள்தான் இந்த கிரியானவா. ஒரே வார்த்தையில் சொன்னால் கழுத்தறுப்பு. சாலைக்கா போனார்கள் என்கிறாய்? அந்த திக்கில் நெடுஞ்சாலையின் பக்கம் அவர்களுக்கு வேலையே கிடையாது. அங்கே இரண்டு பக்கங்களும் இருந்த காடு பின்லாந்து போர் நடந்த போதே அழிக்கப்பட்டுவிட்டதே. அங்கே அவர்களுக்கு உடனே தண்டனை கிடைத்துவிடுமே. இல்லை துணை கமாண்டர்களே, அவர்கள் போனது நெடுஞ்சாலைக்கு அல்ல. நீங்கள் சாப்பிடுங்கள், சாப்பிடுங்கள். அங்கே புதர்களும் மூடுபனியும் இருக்கின்றன என்றாள் அசியானினா. எனக்கு தோன்றியது. தோற்றங்கள் தென்பட்டால் சிலுவை குறி இட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்று வாய்க்குள் முணுமுணுத்தான் கமாண்டர். அவர்களிடம் சிப்பங்கள் இருந்ததாகவோ சொல்கிறாயே? ஆமாம், கனத்தவையாய் இருக்கும். வலது கையில் பிடித்திருந்தார்கள். அவை பாங்காக கட்டப்பட்டிருந்தன. சர்ஜன் மேஜர் சிகரெட்டு சுருட்டி புகைத்து கொண்டே குறுக்கும் நெடுக்கும் நடந்தான். திடீரென்று அவனுக்கு எல்லாம் தெளிவாய் விளங்கிற்று. இவ்வளவு தெளிவான விஷயத்தை அதுவரை புரிந்து கொள்ளாததால் அவனுக்கே வெட்கமாக கூட இருந்தது. அவர்கள் சிப்பங்களில் கொண்டு போனது வெடிமருந்து என்று நினைக்கிறேன். வெடிமருந்து என்றால் அவர்கள் போனது சாலைக்கு அல்ல, இருப்பு பாதைக்கு. அதாவது கிரேவ் இருப்பு பாதைக்கு. கிரேவ் இருப்பு பாதை திட்டத்தில் இல்லையே என்று நம்பிக்கையில்லாமல் கூறினாள் கிரியானவா. ஆனால் காடுகளின் வழியே போகலாம் அதற்கு. இங்கே காடுகள் அடர்ந்தவை. பெரிய சைனமே அவற்றுக்குள் மறைந்து கொள்ளலாம். இரண்டு ஆட்கள் எம்மாத்திரம்? அப்படியென்றால்? அசியானினா கிளர்ச்சி அடைந்தாள். அப்படியென்றால் இருப்பு பாதை காவல் படையினருக்கு காவல் தெரிவிக்க வேண்டும். தகவல் தெரிவிக்க வேண்டும். கிரியானவா தகவல் கொடுப்பாள் என்றான் வஸ்கோ. நான் சொல்வது இதுதான். தினந்தோறும் மாலை 8:30க்கு தகவல் கொடு. அழைப்பு குறி 17. நீ சாப்பிடு சாப்பிடு அசியானினா. நாள் பூராவும் நடக்க வேண்டியிருக்குமே. 40 நிமிடங்களில் குழு அணிவகுத்தது. ஆனால் 1.5 மணி கழிந்த பிறகே அது புறப்பட்டது. ஏனென்றால் சர்ஜன் மேஜர் கண்டிப்புடன் பார்வையிட்டு நுட்பமாக குறைகள் கண்டுபிடித்தான். எல்லோரும் சோடுகளை கழட்டுங்கள். அவன் நினைத்தது சரிதான். பாதி பேர் மெல்லிய காலுறைகளுக்கு மேல் சோடுகளை மாட்டியிருந்தார்கள்.
மறுபாதி பேர் கால் துணிகளை மப்ளர்கள் போல சுற்றி கொண்டிருந்தார்கள். இந்த மாதிரி காலணிகளுடன் பிரமாத சண்டை போட்டுவிட முடியாது. ஏனென்றால் 3 கிலோமீட்டர்கள் நடந்ததும் இந்த போர் வீரர்களின் கால்களில் கொப்பளங்கள் கிளம்பி ரத்தம் கசியும். இவர்களுடைய கமாண்டர் அசியானினா காலுறைகளையும் சோடுகளையும் சரியாக போட்டுக் கொண்டிருந்தார்கள். உண்மை. ஆனால் தனக்கு கீழே உள்ளவர்களுக்கு ஏன் கற்றுத்தரவில்லை? கால் துணிகளை எப்படி சுற்றி கொள்ள வேண்டும் என்று 40 நிமிடங்களில் கற்பித்தான் வஸ்கோ. இன்னும் 40 நிமிடங்கள் துப்பாக்கிகளை சுத்தம் செய்ய சொன்னான். அவர்கள் அவற்றில் மரவட்டைகள் தொற்றாதபடி வைத்திருந்தால்தான் சரி. ஆனால் சுட வேண்டி வந்தால் எல்லாம் கச்சிதமாக இருக்க வேண்டுமே. எஞ்சிய நேரத்தை ஒரு குட்டி பிரசங்கம் செய்வதில் கழித்தான் சர்ஜன் மேஜர். படையினருக்கு வேலையின் நுட்பங்களை அது விளக்கியது என்று அவன் எண்ணினான். பகைவனிடம் பயப்படாதீர்கள். அவன் நமது பின்புலத்தில் நடக்கிறான். ஆகவே தானே திகிலடைந்திருப்பான். ஆனால் அவனை கிட்டத்தில் நெருங்க விடாதீர்கள். ஏனென்றால் என்ன நேர்ந்தாலும் பகைவன் பலசாலியான ஆள். கிட்டத்து சண்டைக்கு வேண்டிய ஆயுதங்கள் தேவையாயிருக்கின்றன. தப்பித்தவறி அவன் பக்கத்தில் வந்துவிட நேர்ந்தால் இன்னும் நன்றாக மறைந்து கொள்ளுங்கள். ஓட மட்டும் செய்யாதீர்கள், சொல்லிவிட்டேன். ஓடுபவனை தானியங்கி துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்துவது பகைவனுக்கு இன்பமாயிருக்கும். இரண்டு இரண்டு பேராக சேர்ந்தே நடமாடுங்கள். வழிநடையின் போது பின்தங்கவோ உரையாடவோ கூடாது. பாதை எதிர்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? தெரியும் என்றாள் செம்பழுப்பு தலையாள். ஒருத்தி வலப்புறமாகவும் மற்றவள் இடப்புறமாகவும் வேண்டும். மறைவாக என்று திருத்தினான் சர்ஜன் மேஜர். நடை ஒழுங்கு இந்த விதமாக இருக்கும். முன்னால் ஜூனியர் சர்ஜன் ஒரு படையினரும் கொண்ட முன்னணி பிரிவு, அடுத்தபடி 100 மீட்டர் தொலைவில் தலைமை மையம். நானும் அவன் தன் படைப்பிரிவு மீது கண்ணோட்டினான். மொழிபெயர்ப்பாளியும் எங்களுக்கு 100 மீட்டர் பின்னே கடைசி இணை. அக்கம் பக்கமாக நடக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் பார்வையில் படும் தூரத்தில் முன் பின்னாக நடக்க வேண்டும். பகைவன் தென்பட்டாலோ ஏதேனும் புரியாதது நடந்தாலோ விலங்கு போலவோ பறவை போலவோ கத்த யாருக்கு முடியும்? கலுக்கென்று நகைத்தார்கள் பெண்கள். அசடுகள்! நான் மெய்யாகவே கேட்கிறேன். காட்டில் மனித குரலில் குறி அறிவிக்கக்கூடாது. ஜெர்மானியர்களுக்கும் காதுகள் இருக்கின்றன. பெண்களின் சிரிப்பு அடங்கிற்று. எனக்கு கத்த வரும் என்று கூச்சலுடன் சொன்னாள் சோனியா குர்விச். கழுதை போல காட்டில் கழுதைகள் கிடையாது என்று அதிருப்தியுடன் கூறினான் சர்ஜன் மேஜர். நல்லது, குவா குவா என்று கத்த பழகுங்கள், வாத்துகள் போல. அவன் கத்தி காட்டினான். அவர்கள் கலீரென்று சிரித்தார்கள். இதில் சிரிப்பதற்கு என்ன இருந்தது? வஸ்கோவுக்கு புரியவில்லை. ஆனால் அவனாலும் புன்சிரிப்பை அடக்க முடியவில்லை. ஆண் வாத்து பெண் வாத்தை இப்படி கத்தி அழைக்கும் என்று விளக்கிவிட்டு, எங்கே கத்தி பாருங்கள் என்றான். எல்லோரும் சந்தோஷமாக கத்தினார்கள். அதிலும் இந்த செம்பழுப்பு தலையாள் ரேனியா, ஓ அழகான பெண், இவள் மேல் காதல் ஏற்படாமல் கடவுள் காப்பாராக, அழகான பெண், உற்சாகமாக முயன்றாள். ஆனா அஸ்னியானுக்கு தான் எல்லாரையும் விட நன்றாக வாய்த்தது. புரிந்த விஷயம். அவள் திறமைசாலி தெரிகிறது. இன்னும் ஒருத்தி லிசாவோ யாரோ சுமாராக கத்தினாள். கட்டுக்குட்டானவள். தோள்களா பிட்டமா எங்கே அதிக அகலம் என்று சொல்ல முடியவில்லை. குரலை அருமையாக மாற்றிக்கொண்டாள். மொத்தத்தில் மோசமில்லாதவள். இந்த மாதிரி பெண் எப்போதும் பயன்படுவாள். பலசாலி. ஏரில் பூட்டி உழவலாம் போல. நகரத்து நோஞ்சான்கள் காலியா, செத்வெர்தாக், மொழிபெயர்ப்பாளி சோனியா, குர்விச் இவர்கள் மாதிரி இல்லை இவள். ஹோப் ஏரிக்கரைக்கு போவோம். இங்கே பாருங்கள் என்று வரைபடத்தை காட்டினான் வஸ்கோ. பெண்கள் வரைபடத்தை சூழ்ந்து மொய்த்தார்கள். அவனுடைய பின் மண்டையிலும் காதுகளிலும் அவர்களுடைய மூச்சுக்காற்று பட்டது. வேடிக்கை. ஜெர்மானியர் இருப்பு பாதைக்கு போகிறார்கள் என்றால் ஏரி பக்கம் போகாமல் தீராது. குறுக்கு வழி அவர்களுக்கு தெரியாது. ஆகையால் நாம் அவர்களுக்கு முன்பு அங்கே இருப்போம். நாம் சேர வேண்டிய இடம் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். மதிய சாப்பாட்டுக்கு அங்கே இருப்போம். முன்னேற்பாடுகள் செய்யும் நமக்கு நேரம் கிடைக்கும். ஏனென்றால் ஜெர்மானியர்கள் சுற்று வழியாக ஒளிந்து மறைந்தவாறு குறைந்தது 50 கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டியிருக்கும். எல்லாம் புரிந்ததா படை வீரர்களே, தோழர்களே? படையினர் ஆழ்ந்த தோற்றம் கொண்டார்கள். புரிந்தது. பிறந்த மேனியாக வெயில் காய்வதும் விமானங்களில் பீரங்கி குண்டுகளை செலுத்துவதும் இவர்களுக்கு பழக்கமானவை. அட பாழும் யுத்தமே! ஜூனியர் ஜார்சன் அஸ்யானா தளவாட சாதனங்களையும் முஸ்திப் சரிபார்க்க வேண்டும். 15 நிமிடங்களில் புறப்படுவோம். படையினரை விட்டுவிட்டு வீடு சென்றான் வஸ்கோ. பயணப்பையை தயாராக வைக்கும்படி வீட்டுக்காரியிடம் முன்பே சொல்லியிருந்தான். அதையும் தேவைப்படும் வேறு சில சாதனங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டியிருந்தது. ஜெர்மானியர் மூர்க்கமாக சண்டை போடுவார்கள். அவர்கள் கூட்டம் கூட்டமாக கொல்லப்படுவது கேலிப்படங்களில். ஆகவே தக்க முன்னேற்பாடு தேவைப்பட்டது.
வீட்டுக்காரி அவன் சொல்லியிருந்த ஜாமான்கள் எல்லாவற்றையும் சேகரித்து வைத்திருந்தாள். மேற்கொண்டு கொழுப்புத் துண்டும் கருவாடும் வேற வைத்திருந்தாள். இதற்காக அவளை கோபிக்க நினைத்த வஸ்கோ எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். கூட்டமோ மணவிருந்துக் கூட்டம் போல உணவுப் பண்டங்கள் நிறைய வேண்டிதான் இருக்கும். துப்பாக்கிக்கும் கைத்துப்பாக்கிக்கும் தேவையான தோட்டாக்களை அதிகமாகவே பையில் போட்டுக் கொண்டான். இரண்டு கைக்குண்டுகளையும் எதற்கும் இருக்கட்டும் என்று எடுத்துக்கொண்டான். வீட்டுக்காரி சந்தடி செய்யாமல் அச்சத்துடன் நோக்கினாள். விழிகளில் நீர் மல்கியது. நின்ற இடத்திலேயே அசையாமல் நின்றாள். ஆனாலும் அவனை பாய்ந்து தழுவிக்கொள்ள ஆசை கொண்டு துடித்தாள். வஸ்கோவால் தாங்க முடியவில்லை. அவளுடைய தலவையை வருடி, நாளை கழித்து திரும்பி வருவேன். ரொம்ப சுணக்கம் ஏற்பட்டாலும் புதன்கிழமை திரும்பி விடுவேன் என்றான். அழத் தொடங்கினாள். அட பெண்களா பெண்களா, அவலப் பிறவிகள் நீங்கள். ஆண்களுக்கே இந்த யுத்தம் நச்சு பூண்டு போல உங்களுக்கு கேட்க வேண்டுமா? வஸ்கோ வெளியே போனான். நிலைய எல்லையில் குமிழியிருந்த தனது காவல் படையினர் மீது பார்வை செலுத்தினான். துப்பாக்கி கட்டைகள் அநேகமாக தரையை தொட்டுக் கொண்டிருந்தன. வஸ்கோ பெருமூச்சு விட்டான். தயாரா? தயார் என்றாள் ரீதா அசியானா. நடவடிக்கை காலம் முழுவதும் துணைத் தலைவியாக ஜூனியர் சர்ஜன் அசியானியாவை நியமிக்கிறேன். குறிகளை நினைவுபடுத்துகிறேன். இரண்டு வாத்துக் கத்தல்கள் எச்சரிக்கை, பகைவனை காண்கிறேன் என்று பொருள்படும். மூன்று வாத்துக் கத்தல்களுக்கு அர்த்தம் எல்லோரும் என்னிடம் வாருங்கள் என்பதாகும். பெண்கள் கொல்லென்று நகைத்தார்கள். இரண்டு வாத்துக் கத்தல்கள், மூன்று வாத்துக் கத்தல்கள் என்று அவன் வேண்டுமென்றே கூறினான். பெண்கள் குதூகலம் அடைவதற்காக, அவர்கள் சிரிப்பதற்காக. முன்னணி பிரிவு விரைவாக நடக்க புறப்பட்டார்கள். முன்னே அசியானியாவும் பருத்த பெண் லீசாவும். வஸ்கோ அவர்கள் புதர்களில் மறையும் வரை காத்திருந்து பிறகு வாய்க்குள் 100 வரை எண்ணிவிட்டு அவர்களைத் தொடர்ந்து சென்றான். அவனோடு நடந்தாள் மொழிபெயர்ப்பாளினி சோனியா. துப்பாக்கி, தோட்டாப்பை, சுருட்டிய மேல்கோட்டு, பயணப்பை ஆகியவற்றின் சுமை காரணமாக நாணல் போல் வளைந்தாள். பின்னணியில் வந்தார்கள் ரேனியாவும் காலியாவும்.